அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
என்னுடைய முதற்கட்ட கேள்வியை வந்து நான் நந்தகுமாரோட துவங்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்களும் அரசியல் விமர்சகரா தொடர்ச்சியா உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வரீங்க. நம்முடைய முன்னோட்ட காட்சியை பார்த்திருப்பீங்க. தலைப்பு அப்படிங்கறதே வந்து பாத்தீங்கன்னா உறுதியாகிறது நான்கு முனை போட்டி அப்படிங்கிறதா. ஏன்னா நேற்றைக்கு திரு விஜய் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த அறிவிப்பு, பாஜக திமுகவோடு எப்போதும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லைன்னு அறிவித்ததன் மூலமாக இப்போதைக்கு பாஜகவோட அதிமுக இருக்கிறதுனால அப்ப தனித்துதான் போட்டியிட ஒரே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாமா? நான்கு முனை போட்டி உறுதியானதா பாக்குறீங்களா சார்? உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன சார்?
இது விஜய் அவர்கள் அவருடைய விக்கிரவாண்டி முதல் மாநாட்டிலேயே அவர் தெரிவிச்சதுதான், கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஊர்ஜிதப்படுத்துற அளவை அதை வந்து உறுதி செய்யக்கூடிய வகையில வந்து நேற்று அவங்களுடைய எக்ஸிகூட்டிவ் கமிட்டி மீட்டிங்லயும் அவர் பேசியிருக்காரு. குறிப்பா அவர் வந்து அந்த ரெண்டு தீர்மானத்தை படிக்கிறாரு, தீர்மானம் ஒண்ணு, தீர்மானம் ரெண்டு. அதுல அந்த தீர்மானம் ரெண்டுல தான் வந்து அவரு அந்த கூட்டணியை பத்தி பேசுறாரு. அதுக்கு முன்னாடியே அவர்களுடைய கட்சி சார்ந்தவங்கெல்லாம் அந்த கூட்டணியை பத்தி ஏகபோக முடிவு எடுக்கிறதுக்கு உரிமை வந்து முழுக்க முழுக்க எங்களுடைய தலைவருக்கு தான் இருக்குங்கிற அந்த ஒரு ரெசல்யூஷனும் அங்க வந்து பாஸ் பண்றாங்க. அதுல அவர் குறிப்பா சொல்லும் போதே தெளிவா சொல்றாரு, அந்த பரந்தூர் போராட்டத்தை பத்தி அவர் பேசும்போது பாரதிய ஜனதாவும் திமுகவும் ஒண்ணுதான் அப்படின்னு தெளிவா அந்த இடத்துல அவர் சொல்றாரு. பாரதிய ஜனதா வந்து எப்படி மாசக்கணக்குல விவசாயிகள் போராட்டம் டெல்லியில நடந்துச்சோ அதை கண்டுக்காம பாரதிய ஜனதா இருந்தாங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு வருஷ கணக்கா பரந்தூர்ல வந்து அந்த விவசாயிகள் வந்து போராடிட்டு இருக்காங்க. மதம் கடந்து ஜாதி கடந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும்னு போராடுறாங்க. ஆனா இதுக்கு வந்து எந்த விதத்திலையும் வந்து திமுக வந்து பிஜேபிக்கு சளைத்தவர்கள் இல்லைங்கிறத காமிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி பாரதிய ஜனதா எதிர்ப்பு தி திமுக எதிர்ப்புங்கிறத பயங்கரமா வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. அதோட இன்னொரு கருத்தையும் சொல்றாரு, நம்ம இந்த மாதிரி மதவாத பிளவுவாத சக்தியான பாரதிய ஜனதா கூட போய் நம்ம வந்து கூட்டு சேர்றதுக்கு திமுகவும் இல்லை அண்ணா திமுகவும் இல்லை, நம்ம தவெக அப்படிங்கிறத தெளிவா சொல்றாரு. அந்த இடத்துல ஒரு விமர்சன கணைய வந்து ஒரு மைல்டான விமர்சன கணையை அண்ணா திமுக மேலையும் அவர் வந்து வீசுறதை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப பாரதிய ஜனதா கூட கூட்டணிங்கிறது நமக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, இது எப்பயுமே இல்லைன்னு சொல்றதுனால நமக்கு இன்னைக்கு தெளிவா அவருடைய பார்வையில தற்போதைய தேதியில வந்து நான்கு முனை போட்டிங்கிறது தான் உறுதியாயிருக்கு. ஏன்னா சீமான் அவர்கள் வந்து எந்த இடத்துக்கு யாரு கூடயும் போய் கூட்டணிக்கு சேர போறது இல்லை.
திமுக தனியாவே தான் அவங்க களங்காண போறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவர் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு அந்த என்டிஏ கூட்டணி ஃபார்ம் ஆயிருக்கு. விஜய் அவர்கள் சொல்லும் போது நம்ம எந்த கூட்டணி அமைச்சாலும் அது வந்து திமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் எதிரான கூட்டணியா தான் அமையும்னு சொல்லும் போது தெளிவா அவரும் வந்து அந்த தீர்மானத்திலே சொல்றாங்க, விஜயனுடைய முதலமைச்சர் வேட்பாளரா ஏத்துக்கிட்டு வரக்கூடிய கட்சிகளோட கூட்டணிங்கிறது திருப்பி வந்து அங்க அனௌன்ஸ் பண்றதுனால இது வந்து இன்றைக்கு தேதியில நம்ம பார்க்கும்போது கட்டாயமா இது நான்கு முனை போட்டியா தான் தொடர்றதுக்கு அதீதமான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நம்ம பார்க்கிறோம்.
இல்ல சார், ஒரு இடத்த ஒரு இடத்துல வந்து விஜய் நீங்க சொல்ற மாதிரி அதிமுகவை மைல்டா ஒருத்தர் டச் பண்ணிருக்கிறாரு அப்படின்னு நீங்க சொன்னாலுமே கூட திமுக பாஜகவோடு தான் கூட்டணிய நேரடியாகவோ மறைமுகமாகவோ வைக்க முடிய வைக்க மாட்டேன்னு சொல்றாரு. அப்ப அதிமுகவுக்கு அந்த இடத்துல ஒரு விண்டோ ஓபன் பண்ணி வைக்கிறாரா திரு விஜய்? அதான் என் கேள்வி.
உங்க கேள்வி நியாயமான கேள்வி. அதுக்காக தான் அந்த கேள்விக்கு விடை கொடுக்கிற மாதிரி பின்னாடி வரக்கூடியதிலே கேட்க சொல்றாங்க, நம்ம வந்து முதலமைச்சர்னு ஏத்துக்கிட்டு வரக்கூடிய கட்சியோட. அப்ப இப்ப என்ன கேள்வி வரும்னா, எடப்பாடியோ அதிமுகவோ வந்து விஜயம் வேட்பாளரா முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்கிட்டு அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்குமாங்கும் போது நூத்துக்கு நூறு சதவீதம் அந்த வாய்ப்பு இல்லைங்கிறது அந்த இடத்துல அடிபட்டு போயிடுது. அப்போ உதாரணத்துக்கு அந்த ஒரு வாக்கியம் அவர் சொல்லாம இருந்திருந்தாருன்னா நம்மள முதலமைச்சர் வேட்பாளர், அது நான் அதனாலதான் நான் திருப்பி அடிக்கோட்டிட்டு சொல்றேன், இன்றைய தேதியில இது நான்கு முனை போட்டி. சப்போஸ் இது அதிமுக பாரதிய ஜனதா எல்லாம் இன்டாக்டா இருந்துச்சுன்னா கட்டாயமா வந்து அந்த இடத்துல பாரதிய ஜனதா இருக்கக்கூடிய ஒரே காரணத்துக்காக விஜய் அந்த இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, அதிமுக அப்படின்னு நீங்க அந்த கேள்வியை வைக்கும் போது விஜய முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்கிட்டு வரக்கூடிய கட்சிகளோட தான் கூட்டணி அப்படிங்கும் போது அதுக்கு அதிமுக நூறுக்கு நூறு சதவீதம் உடன்பட்டு வரப்போறது இல்லை. அப்ப இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இன்றைய தேதியில நான்கு முனை போட்டிங்கிறது ஊர்ஜிதமாயிருக்கு. எந்த இடத்துலயும் வேற எந்த சீமானும் யார் கூடயும் போய் கலக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் எப்பயுமே ஆள் ஆளெல்லாம் அவர் வந்து stand alone person personality party. அவங்க வந்து நம்மளுடைய பயணம் நம்மளுடைய காலம் மட்டுமே தான் நம்பி இருக்குதுங்கிறதுல ரொம்ப தீர்க்கமா திடகாத்திரமா அவங்க வந்து வேட்பாளர்களை பூரா ஒரு சற்றேறக்குறைய ஒரு எண்பது தொண்ணூறு வேட்பாளர்களை அனௌன்ஸ் பண்ணிட்டு அவங்க தேர்தலினுடைய வேலையும் வந்து அவங்க ஆரம்பிச்சிருக்கிறதா அவங்க கட்சி வட்டாரத்துல இருந்து தகவல்கள் வருது. சோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த நாலு பேருமே நம்ம வந்து முதல்வர் வேட்பாளர்கள்னு நிற்கும் போது யாரும் யாரோடையும் போய் கலக்கிறதுக்கு இன்றைக்கு தேதியில எந்த ஒரு வாய்ப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல அருண். ஆஹ் ஒண்ணு வந்து பொன்ராஜ் அவர்கள் பேசும்போது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து இன்டாக்டா இல்லையாங்கிற இருக்கிற இல்லையாங்கிற மாதிரி கேட்டாரு. அவங்க தொடர்ந்து வந்து தினகரன் ஆகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும் அவங்க வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது வந்து அவங்க பாரதிய ஜனதா கூட்டணியில தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதோட வந்து அவங்க வந்து அமித்ஷா சொன்னது வந்து அது உட்கட்சி பிரச்சனைங்கிறது. அவர் மீன் பண்ணது என்னன்னா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் அதிமுகவுடைய ஒரு அங்கமா கொண்டு போய் சேர்த்துறதுலதான் அவர் வந்து இது எங்களுடைய வேலை இல்லை, அந்த கட்சியினுடைய வேலைனாரே ஒழிய என்டிஏ கூட்டணியில இன்னைக்கு வரைக்கும் ஓபிஎஸும் தினகரனும் இன்டாக்டா இருக்காங்க.
ஓகே,
இது point number one. Point number two வந்து பாத்தீங்கன்னா, எப்பயுமே வந்து திருமாவளவன் ஐயா அவர்கள் வந்து என்னைக்குமே வந்து நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கோம், இன்டாக்டா இருக்கிறோம்னு சொல்லி பல சந்தர்ப்பங்கள்ல சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாரு. ஆனா இப்ப சமீபமா அவர் தனியார் கொடுத்த பேட்டியில வந்து முதல் முறை அவர் என்ன சொல்றாரு, விசிக பாட்டாளி மக்கள் கட்சி இங்க வர மாதிரி இருந்துச்சுன்னா நாங்க வெளியேறிடுவோம், நாங்க வெளியேறி தனியா கூட நாங்க தேர்தலை சந்திச்சு நாங்க தோத்தாலும் பரவாயில்ல, நாங்க இந்த நாலு எம்எல்ஏக்காகலாம் நாங்க கட்சியை நடத்தல, இயக்கமாவே நாங்க வந்து அரசியல் கை அரசியல் இயக்கமாவே நாங்க பயன்படுத்தோம்.
எஸ் எஸ் இல்ல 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 திரு நந்தகுமார், இல்ல அது அவர் பல ஆண்டுகளாக பல முறை வந்து பாத்தீங்கன்னா பாமக இருக்கும் இடத்தில் பாஜக இருக்கும் இடத்தில் ஒரு நாளும் விசிக இருக்காது, பாமக பாஜக எங்களுடைய விரோத சக்திகள் பல முறை அறிவிச்சிட்டாரு. அப்ப அதுக்கு திமுக கூட மட்டும் விதிவிலக்கா இருக்க முடியுமா என்ன? அதுதானே அவர் வெளிப்படுத்துறாரு.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு வந்து திருமா அவர்கள் வாயிலிருந்து நாங்க இந்த கூட்டணியை விட்டு வெளியே போயிருவோங்கிற வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் வந்ததில்லை. ஏன்னா அவங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை இவங்க அந்த கூட்டணியில விசிகா இருக்கிற வரைக்கும் உள்ளார கொண்டு வர மாட்டாங்க, அதை பத்தி பேச்சே வராதுங்கிறது தான் திருமாவளவன் அவர்களுடைய அதீத நம்பிக்கையா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து அங்க நடக்கக்கூடியதெல்லாம் இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அப்பா வந்து ஏடிஎம்கே கூட போலான்னு சொன்னதாகவும் பையன் வந்து பிஜேபி கூட போனதா சொன்னதுனாலதான் பிரச்சனை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்களுக்குள்ளார பிரச்சனைனாங்க. இன்னைக்கு அப்பா கூட கையை பிடிச்சிட்டு போனீங்கனாலும் அவர் என்டிஏ கூட்டணிக்கு தான் கூட்டிட்டு போப்பாரு, பையன் கையை கூட்டிங்கனாலும் அங்கதான் கூட்டிட்டு போக போறாரு. அப்ப இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கூட்டணியை நிர்ணயிக்க போறேன்னு ராமதாஸ் அவர்கள் சொல்றது எந்த கூட்டணிக்கு போறதுக்காக?
Okay
அப்ப இந்த இடத்துல திமுகவினுடைய ஒரு திருவிளையாடலும் இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுது இல்லையா? அதான் சந்தேகத்தை தான் திருமாவளவன் அவர்கள் வந்து வலுப்படுத்துறார்.
okay fine
அப் அப்ப இன்னைக்கு செல்வ பெருந்தகை போறாருன்னா இப்ப பொன்ராஜே அவர்களே சொன்னாரு, இல்ல அவர் வந்து டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டி வந்து டெல்லியில தான் இருக்காங்க, இவரை வந்து ஒண்ணும் செய்ய முடியாதுங்க.
fine valid question. High command டெல்லியில் தான் இருக்கான்.
அந்த
எஸ்,
நூத்துக்கு நூறு உண்மை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில டெல்லியினுடைய ஒப்புதல் இல்லாம செல்வ பெருந்தகையினால அன்பு டாக்டர் ராமதாச போய் சந்திச்சிருக்க முடியுமா? அந்த அளவுக்கு செல்வ பெருந்தகை ரிஸ்க் எடுப்பாரா அவருடைய பதவிக்கு? இதையெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்ப நம்ம இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இவ்வளவு இவ்வளவு நாள் வந்து திமுக இருக்கிறவங்க பூராம என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அண்ணா திமுக கூட்டணியில தான் சலசலப்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே ஒழிய இன்னைக்கு ஏகப்பட்ட சலசலப்பு எந்த கூட்டணிக்குள்ளார அதீதமான கருத்து வேறுபாடுகள் வருதுன்னா திமுக கூட்டணியில இருந்து தான் வந்துகிட்டு இருக்கு.
நிச்சயமா.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் சகோதரர் அவரு சண்முகம் அவரு பேசும்போதும் தெளிவா சொல்றாரு, எங்களுக்கும் அவங்களுக்கு நிறைய முரண்பாடு இருக்கு, நாங்க கொள்கை கூட்டணியே கிடையாது, நாங்க தொழிலாளர் நலம் சார்ந்த கூட்டணி, திமுக முதலாளித்துவ கட்சி, திருமாவளவன் அவர்கள் வேணா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்கலாம், ஆனா நாங்க வந்து அவங்களோட போய் கூட்டணி ஆட்சியில உட்கார மாட்டோம், ஏன்னா அவங்க முதலாளித்துவ கட்சின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்றார்.
நாங்க சரித்திரத்திலேயே வந்து நாங்க இந்த அளவுக்கு ஆறு சீட்டுக்கு மட்டும் கையெழுத்து போட்டதா எங்க சரித்திரத்திலேயே கிடையாது. போன தடவையே நாங்க தான் கடைசி கட்சி அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணதுக்கு, நம்மளால ஒரு கூட்டணி உடஞ்சிடக்கூடாதுன்னு நாங்க பண்ணணும். சோ அப்படிங்கும் போது இன்னைக்கு திருமாவளவன் அவர்களும் வந்து பார்க்கும்போது ரெண்டு டபுள் டிஜிட்டுக்கு கீழே சீட்டு கொடுத்தா விசிகா கட்டாயம் ஏத்துக்காது.
எஸ்,
ஏன்னா இன்னைக்கு அவங்க பெரிய அளவுக்கு அந்த கட்சியை வளர்த்திக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உண்டான அங்கீகாரம். ஏன்னா இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு காமிச்சு பாருங்க, நீங்க புள்ளி ஒன்பது அஞ்சு சதவீதம் தான் வாங்கிருக்கீங்க, ஒரு சதவீதம் கூட நீங்க தொழிலையேன்னு கேட்பாங்க. ஆனா நீங்க கொடுத்த தொகுதி ஆறு தொகுதி. அப்ப அந்த கொடுக்க அவங்க அவங்களுடைய விசிகாவினுடைய செல்வாக்குக்கு தகுந்த மாதிரி நீங்க சீட்டை கொடுத்தீங்கன்னா தானே அவங்களால வாக்கு பலத்தை காமிக்க முடியும். அப்ப இதுலயே வந்து ஏகப்பட்ட மனக்குமுறல்கள்ல வந்து திருமாவளவன் அவர்களும் விசிகா கட்சியினர்களும் இருக்காங்க. அப்போ அவங்களுடைய பலத்துக்கு தகுந்த மாதிரி கேட்கறாங்க.
ஓகே, அது என்ன அதனுடைய
இதேதான் சண்முகம் அவர்களும்
எஸ் அந்த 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 விஷயத்தை பத்தி நம்ம டைரக்டா புரியுது புரியுது.
கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கும் இதை கேட்கறாங்க.
எஸ் சார்,
அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ஆமாங்க நாங்க எங்களுக்கு கூடுதலா வேணுங்க, வேணும்னா திமுக கம்மியான சீட்ல நிக்கட்டுமேன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் இது வரைக்கும் வந்ததில்லை இந்த நாலு வருஷத்துல. இப்ப அதீதமா வருதுன்னா திமுக கூட்டணியில தான் இன்னைக்கு பெரிய சலசலப்புகள் இருக்குன்னு நம்ம பாக்குறோம்.
ஓகே, நிச்சயமா உங்களோட முதற்கட்ட பார்வைக்கு மிக்க நன்றி. திரு நந்தகுமார், நீங்க விவாதத்தை பார்த்திருப்பீங்க. விசிகா இந்த கூட்டணி நாங்க நீடிக்கிறோம், எந்த பல விஷயங்கள் வந்தாலும் சனாதனம் அப்படிங்கிற கோட்பாடை எதிர்ப்பதற்காக நாங்க இதனாலதான் நீடிக்க போறோம் அப்படிங்கிறத பல இடங்களை உறுதிப்படுத்துறாங்க. அப்போ விஜயினுடைய முயற்சி விசிகாவையோ சிபிஎம்ஐயோ இழுக்கலான்ற முயற்சி இதுல தவிடுபடியாகிறதா பாக்குறீங்களா?
இல்ல, இன்னைக்கு தேதி வரைக்கும் பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்குமே எப்பயுமே கமா தான். There is no full stop in politics. Full ஸ்டாப்ங்கிறது அங்க கிடையாது. ஏன்னா இப்ப வந்து பாலசிங்கம் பாலசிங்கம் கூறின கருத்துல எனக்கு நிறைய கருத்துல உடன்பாடு உண்டு, சில கருத்துக்கள்ல முரண்பாடு உண்டு.
ஓகே,
உதாரணத்துக்கு வந்து ஆரியத்தை எதிர்க்கிறதுக்காக தான் திராவிட கொள்கையே அப்படின்னாரு. அப்ப இன்னைக்கு வந்து சாதி மதங்கள் எல்லாம் வந்து இங்க வேரோடி போயிருக்கு. வந்து திமுகவா இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவா இருந்தாலும் சரி, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலுமே சாதிய பிரச்சனை இருக்குதுன்றாங்க. அப்ப இங்க எங்கேயாவது ஆரிய கட்சிகள் இருக்கா? அவங்க சொல்ற மாதிரி பாரதிய ஜனதாவா தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கு. அப்ப நீங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியிலேயே அந்த மாதிரி பாகுபாடு இருக்குங்கும் போது இதை யாரோ ஒருத்தர் வந்து வெளியே இருந்த அந்த ஆளுங்க வந்து வந்து இங்க பண்ணிருவாங்கன்னு சொல்றதுல வந்து ஏற்புடையது இல்லை.
இருக்குதுன்னு தான் நானும் சொல்றேன்.
அடுத்த
இருக்குதுன்னு தான் தோழர், இருக்குதுன்னு தான் நானும் சொல்றேன்.
இல்ல சிஸ்டம் சரி பண்றது இல்ல இருக்குது, சிஸ்டம் சரி பண்றது வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப நாள் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பொருளை சொல்றாரு அவரு.
இல்ல இல்ல புரியுது. அதனாலதான் நான் கேட்கிறேன். இப்ப திராவிடத்தினுடைய நோக்கமே ஆரியத்தை எதிர்க்கிறதுக்கு தான் உண்டாக்கப்பட்டதுன்னா அந்த திராவிட கட்சி பிஜேபி கூட கூட்டணியில சேர்ந்து சமபந்தி விருந்து சாப்பிடலையா?
எஸ்,
அமைச்சரவையில உட்காரலையா? பண்டார பரதேசிகளோட நாங்க கூட்டணி வச்சது தப்பா போயிருச்சுங்கிறதெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் தானே அந்த விமர்சனங்கள். அப்ப திராவிடத்தினுடைய உற்பத்தியே ஆரியத்தை எதிர்க்கிறதுக்கு தான்னா அப்ப அன்னைக்கெல்லாம் ஆரியம் இல்லையா?
ஓகே,
அப்ப இதெல்லாம் முன்னுக்கு பின் முரணான வாதமா நமக்கு தெரியுது.
இங்க திமுக உறுப்பினர்கள் யாரும் இல்லாதனால
அடுத்தது
திராவிடம் என்பது வேற, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வேற, திராவிட சித்தாந்தம் என்பது
திமுக நோக்கி கேட்க முடியாது நம்மளால.
இல்ல இல்ல
வேற, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வேற, கட்சி என்பது வேற, அரசியல் கட்சி அரசியல் கட்சி என்பது
இல்ல
ஆனா ஒரு நிமிஷம்,
திராவிட சித்தாந்தம் தான்
நீங்க இப்ப இல்ல
ஆனா ஒரு நிமிஷம், இங்க திமுக
ஆரியத்தை எதிர்க்குது.
இல்ல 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 இப்ப இன்னைக்கு நீங்க திராவிட கழகத்தோட கூட்டணியில இல்ல இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தோட தானே கூட்டணியில இருந்து இப்ப நீங்க வைக்கக்கூடிய வாதமே என்ன?
காரங்க இல்ல. Yes,
திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில இருந்தா தான் நம்ம வந்து பாரதிய ஜனதாவை எதிர்க்க முடியும். இன்னைக்கு சீமான் தனியா போய் வாங்குற வாக்குகள் பூரா அவங்களுக்கு ஆதரிக்கக்கூடிய வாக்குங்கிறத என்னால ஏத்துக்க முடியாது. ஏன்னா அப்படி பார்த்தா இன்னைக்கு எந்த கட்சி ஆரம்பிச்சாலும் திமுக கூட அண்ணா திமுக கூட போய் வந்து கூட்டணி சேர்ந்துக்கணுமா? யாருமே வந்து தனிப்பட்ட முறையில ஒரு கட்சியை வளர்த்தி தமிழ்நாட்டுக்கு, தமிழக மக்களுக்கு, தமிழ் மண்ணுக்கு உண்டான ஆட்சியை கொடுக்கணுங்கிறது இப்ப நம்ம யாரா இருந்தாலும் கேட்கிறோம் இல்லையா? வந்த உடனே உங்களுக்கு சீஃப் மினிஸ்டர் ஆகணுமாங்கிற விமர்சனத்தை வைக்கிறீங்க.
okay
அப்ப அவங்க நீடித்த நெடிய பயணத்துக்கு போயிட்டு அவங்க எத்தனை காலம் ஆனாலும் மண்ணுக்கான மக்களுக்கான ஆட்சியை கொடுக்கணும்னு சீமான் ஒரு பக்கம் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறத பாரதிய ஜனதா ஆதரவு அரசியல்னு சொல்றது வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு, எந்த விதமான ஆதாரமும் இல்லாத குற்றச்சாட்டு. அதை வந்து நம்மளால ஏத்துக்க முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு சனாதனம் அப்படின்னு சொல்லும்போது சனாதனம்னா என்ன?
okay okay yes Vijay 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 வந்து விசிகாவுக்கோ சிபிஎம்முக்கோ மற்றவங்களுக்கோ தூண்டில் போடுறாரு.
இல்ல ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல, இல்ல ஒரே நிமிஷம், அந்த அதுக்கு வரதுக்கு முன்னாடி சனாதனம்ங்கிறத பத்தி நம்ம பேசிடுவோம்.
Please proceed, please proceed, please proceed.
இப்போ இன்னைக்கு சனாதனத்தை வந்து எல்லாருமே எதிர்க்கிறதுக்கு ஒரு அடிப்படை காரணம் என்னன்னா, பிறப்பால யாரும் உயர்ந்தவன் கிடையாது, தாழ்ந்தவன் கிடையாது, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், அதுதான் சனாதனம். அப்போ பிறப்பாலேயே ஒருத்தனுக்கு வந்து அத்தனை அணுகுணுகளும் பதவியும் கிடைக்க கூடாது அப்படிங்கறதுதான் சனாதன எதிர்ப்பு. கரெக்டா இல்லையா? அப்படி இருக்கும்போது இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய துணை முதல்வர் அவர்கள் துணை முதல்வர் அவர்கள் இன்னைக்கு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் கூட அவரை தன்னை அறிமுகப்படுத்திக்கிறது எப்படி அறிமுகப்படுத்திக்கிறாரு?
ஆமா ஆமா
நான் யாரு தெரியுமா? கலைஞர் கருணாநிதியினுடைய பேரன், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மகன்னு இன்னைக்கும் வந்து அவருடைய பிறப்பை சொல்லி தன்னுடைய தந்தையாரையும் தன்னுடைய தாத்தாவையும் சொல்லி தான் ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் கூட நீங்க அடையாளப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்களே. எந்த ஒரு நபருக்கு கட்சியில சேர்ந்த நாலு வருஷத்துல எம்எல்ஏ வாக்கி, மந்திரியாக்கி, துணை மந்திரி, துணை முதலமைச்சர் ஆக்குனது, இதை விட ஒரு சனாதனம் எங்க இருக்கு? அப்ப நீங்க சனாதனத்தை எதிர்க்கணும்னா இதை முதல்ல
திரு
சார், மக்கள் மன்றத்துல நிக்கிறாரு, மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கிறாரு, மக்கள் தேர்வு
எதிர்க்கணுமா இல்லையா?
திரு நந்தகு திரு நந்தகுமார் அவர்கள்
பண்றாங்க, சட்டப்படி அவர் அமைச்சர் ஆயிருக்கிறாரு, துணை முதலமைச்சர்
ஒரே நிமிஷம்
மக்களாட்சி மக்களாட்சி
ஆயிருக்கிறார் சார்.
பாலசிங்கண்ணா, ஒரே நிமிஷம்.
தத்துவத்துக்கு மக்கள்
இப்போ ஒரே நிமிஷம். இப்ப அருள், நீங்க கேக்குறது நியாயமான கேள்வி. மக்கள் எதுக்கு வாக்களிச்சாங்க? துணை முதலமைச்சருக்காக வாக்களிச்சாங்களா?
மக்கள் திமுக வாக்களிச்சாங்க சார்.
யாரு ஸ்டாலினுக்கு
மக்கள் எம்எல்ஏ வாக்குறதுக்கு வாக்களிச்சாங்க.
சார் திமுக
மக்கள் எம்எல்ஏக்கு வாக்களிச்சாங்க.
நர
அதான் சார், ஸ்டாலின் முதலமைச்சர் தான் சார்
மோடி மோடி
வாய்ப்பு
வாக்களிச்சிருக்கிறாங்க மக்கள்.
மோடி மோடிக்கா நேரடியா வாக்களிச்சாங்க?
இல்ல இல்ல ஒரே நிமிஷம்
மோடிக்கா நேரடியா வாக்களிச்சாங்க? மோடி எப்படி பிரதமர் ஆனார்?
இல்ல, அதைத்தான் நான் சொல்ல அதைத்தான் நான் சொல்ல வரேன் இப்போ. அப்போ நீங்க அந்த இடத்துல திமுக ஒரு வாய்ப்புன்னு கிடைக்குது இல்லையா? அந்த வாய்ப்பு சனாதன அடிப்படையில தானே இன்னைக்கு தயா உதயநிதி ஸ்டாலினுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது.
அது அது இதை நான் இதை மறுக்கிறேன்.
வேற யாருக்கு அந்த வாய்ப்பு இவ்வளவு சூத்திரம் வழங்கப்பட்டிருக்கு?
மக்களாட்சி மக்களாட்சி தத்துவத்தை கொச்சைப்படுத்துவதாக அவர் பேசுறாரு.
இல்ல இல்ல ஆனா ஒரே நிமிஷம், நீங்க ஆனா நீங்க இல்ல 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 அப்படி பார்த்தா நீங்க இன்னைக்கு மக்களாட்சி தத்துவத்தை அவமானப்படுத்துற மாதிரி இருந்தா இன்னைக்கு பாரதிய ஜனதா தொடர்ந்து பதினோராவது வருஷமா மத்தியில ஆண்டுட்டு இருக்கு.
இல்ல இல்ல இல்ல
இது யார்? அமெரிக்காக்காரன் ஓட்டு போட்டானா? ஜப்பான்காரன் ஓட்டு போட்டா வந்திருக்கு? இந்தியர்கள் தானே ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப நீங்க அதை கொச்சப்படுத்தலையா? பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்குள்ளார வந்துட்டா என்ன ஆகும்னு பதறீங்களே. இன்னைக்கு தமிழ்நாடு எங்க இருக்கு? இந்தியாக்குள்ளதானே இருக்கு. அந்த இந்தியாவை ஆள்றது யாரு? பாரதிய ஜனதா தானே ஆண்டுட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் உங்களுக்கு தெரியல? இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயக அசிங்கப்படுத்துற மாதிரி தெரியலையா? அப்ப நமக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னிங்கிறது எந்த விதத்துல நியாயம் அது?
மக்களை அவங்க
அப்போ சனாதன எதிர்ப்புன்னா எல்லா இடத்துலயும் அந்த சனாதனத்தை எதிர்க்கணும். ஆனா இவங்களுடைய சனாதன எதிர்ப்பு எந்த இடத்துல நிக்குது?
ஓகே ஓகே
திராவிட கழகம் திமுகதுனா பார்ப்பன எதிர்ப்பு தானே ஒழிய பார்ப்பனிய எதிர்ப்பு இல்லை. இவங்க கிட்ட வெறும் பார்ப்பன எதிர்ப்பு மட்டும்தான், பார்ப்பனிய எதிர்ப்பு இல்லைங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு.
ஓகே அப்ப நாலு மணி எஸ் எஸ் நம்ம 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 இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு நந்தகுமார் அவர்களே, தயவு செய்து நான்கு முனை போட்டியாக இது முடிகிறதா?
அடுத்தது இப்ப விஜய்க்கு வருவோம். ஏன்னா நம்ம சில விஷயங்களை தெளிவுபடுத்தணும்.
அதான் என்னுடைய கேள்வி.
இல்ல, நான் அதான் ஆரம்பத்திலேயே நான் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இன்னைக்கு தேதியை வச்சு பார்க்கும்போது நான்கு முனை போட்டி, அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.
ஓகே
அதே மாதிரி நான் சொன்னதை அரசியலை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே ஃபுல் ஸ்டாப் கிடையாது. Always it is a comma தான். There is no full stop in politics.
ம்
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நீங்க அந்த விஜயனுடைய கூட்டணிக்கு போகும்போது இன்னொரு கருத்தையும் வந்து பாலசிங்கம் அவர்கள் வச்சதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லாத கருத்து என்னன்னா, விஜய வந்து ஆர் எஸ் எஸ் பாஜக வந்து ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னார்.
இல்ல, தொடர்ச்சியா அதுக்குள்ள போயிட்டே இருந்தோம்னா இது இன்னும் விவாதம் ரொம்ப நீளமா போயிடும். நம்ம உங்களுடைய நிறைவு
அதற்கு அதற்கு ஒரு
ஓகே
கருத்தோடு இது பண்ணிப்போம்.
உதாரணம் பவன் கல்யாண்.
ஓகே ஓகே அதுக்கு முன்னாடி
ஆந்திராவில் ஆட்சியை துணை முதல்வராக இருக்கிற அவருடைய கட்சி ஜனசேனா கட்சி பவன் கல்யாண், அதற்கு ஒரு உதாரணமா விஜயோட நான் ஒப்பிட்டு சொல்றேன்.
இல்ல இதே உதா உதாரணம் தான் கமலஹாசன் வரும்போது சொல்லப்பட்டது.
ஆனா நான் இப்ப அடுத்து பொன்ராஜ் சார்ட்ட போனோம். ஏன்னா இது தொடர்ச்சியா ஒருத்தர் ஒருத்தர் விவாதம் போய்கிட்டே இருக்கு.
ஒரே நிமிஷம் கமலஹாசன் அருள், ஒரே நிமிஷம், ஒரே ஒரு இதுக்கு மட்டும் ஒரு சின்ன விளக்கம் மட்டும்.
பிளீஸ்.
கமலஹாசனுக்கு இதே தான் சொன்னாங்க. கடைசியில கமலஹாசன் போய் ஐக்கியமான இடம் எங்க? கரைஞ்சு போன ஜோதியில கரைஞ்சு போன இடம் எங்க? பாஜி பிஜேபியா? அப்ப இதெல்லாம் வந்து ஒரு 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 சான்றுகள் இல்லாம நம்ம வாய்க்கு வந்ததை நான் இதே பாலசிங்கம் அண்ணனுக்கு சொல்றேன். ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க உள்ளார வந்து அதனால வந்து இது விடுதலை சிறுத்தைகள் தனியா போய் போட்டி போட நிலைமைக்கு வந்தா அன்னைக்கு இதே திமுக திமுக கூட்டணியில அந்த டைம்ல இருக்கிறவங்க இதே விசிகாக்கு நீங்க பிஜேபியினுடைய அடிவருடிகள்ங்கிற உங்களை பெயிண்ட் அடிக்க மறக்க மாட்டாங்க. அதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா யாரெல்லாம் திமுகவை எதிர்க்கிற அவங்க எல்லாம் பாரதிய ஜனதாவுடைய அடிவருடிகள்னு சொல்லும் போது நீங்க தனியா நிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா திமுக விசிகாக்கு கூட பாரதிய ஜனதா பி டீம்ங்கிற பெயிண்ட் அடிக்க தயங்க மாட்டாங்க.
ஓகே, அதை பொறுத்து இருக்கலாம்.
அந்த மாதிரி ஆபத்தான ஆயுதங்களை கையில எடுக்காதீங்க.
Okay okay
அடுத்தது இன்னைக்கு கூட்டணின்னு விஜய்க்கு வரும்போது பாத்தீங்கன்னாக்கா, இப்ப இந்த ரெண்டு கட்சியும் நம்ம ஏற்கனவே சொன்னோம், இன்னைக்கு கூட்டணிகள்ல சலசலப்பு இருக்கு. அப்ப இந்த மாதிரி கட்சிகள் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு ஆல்டர்னேட்டிவ் பார்ப்பாங்க. யாருமே வந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டு நம்ம தனியா நின்னுட்டு போனா போயிட்டு போகுதுங்கிறது யாருமே விட மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு உழைப்பு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் எண்ணற்ற உயிர் தியாகங்கள் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு விசிகா எத்தனை உயிர்கள் போயிருக்குது அந்த கொடி கம்பங்களை நடுறதுக்காக, அந்த ஜாதிய வன்கொடுமையை தன் மேல ஏத்திக்கிட்டு விசிகாவுடைய தொண்டர்கள் எத்தனை பேர் உயிரை மாய்ச்சிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் ஒரு ஜஸ்ட் எதுக்காக அந்த உயிரெல்லாம் மாய்க்கப்பட்டது? அப்போ யாருமே வந்து இன்னைக்கு போனா போகட்டும்னு சொல்லி போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு தனித்து வரும்போது திருமாவளவன் அவர்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது இங்க. ஏன் நீங்க வந்து சீமான் அவர்களை பார்க்க கூடாது? மண்ணுக்கான மக்களுக்கான ஆட்சியை பத்தி அரசியலை பத்தி பேசுறாருல, சீமானை நீங்க ஏன் பார்க்க கூடாது? அதே மாதிரி விஜயம் இருக்காரு, அவரும் தமிழ் தேசியமும் திராவிடமும் இந்த மண்ணுக்குண்டான அரசியல்னு தான் இருக்கிறாரு. அப்ப நீங்க தனியா போய் போட்டி போட்டு நாங்க ஒண்ணும் இல்லாம போனா கூட போவோங்கிற அளவுக்கு நீங்க போக வேண்டியது இல்ல. ஏன்னா உங்க கட்சிக்காக உங்க நம்ம சமூகம் பூரா மேல வரணுங்கிறதுக்காக உயிர் விட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க.
okay
அந்த உயிர் தியாகத்துக்கெல்லாம் நீங்க நல்ல ஒரு வடிகால் தேர்ந்தெடுக்கணும்.
okay உங்க கருத்தை நான் எடுத்துக்கிறேன், புரிஞ்சுக்கிறேன்.
ஏன்னா இன்னைக்கு விசிகாவும் தமிழக அரசியல்ல இருக்க வேண்டிய ஒரு கட்சி, அவங்க இந்த தேர்தல் அரசியல்ல இருக்க வேண்டிய ஒரு அரசியல் சக்தி.
Yes, okay sir,
அப்ப அவங்க வந்து நாங்க போனா போயிட்டோம்னு போயிடக்கூடாது, அது தமிழக அரசியலுக்கு நல்லது இல்ல.
okay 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 sir, okay.
அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இது நான்கு முனை போட்டி.
நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன் சார், நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன்.
இந்த கூட்டணி கட்சிகள்ல இருக்கிறவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன். அவங்க திமுக கூட்டணியிலிருந்து வந்தாலும் சரி, அண்ணா திமுக கூட்டணியிலிருந்து யாரு வெளியே வந்தாலும் அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. சீமான் அவர்களும் இருக்காரு, விஜய் அவர்களும் இருக்காருங்கிறது என்னுடைய பார்வையான முன்.